வணக்கம் நண்பர்களே.
வணக்கம் அன்பர்களே, ஜோதிட ரகசியங்கள் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. அன்பர்களே, இன்னைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு vasthu பெயிண்டிங்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அன்பர்களே. இந்த படத்தை பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும் இது என்ன பெயிண்டிங்ன்றது. இது வந்து இது vasthu பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு குதிரைகள் ஓடுகின்ற ஒரு படம், ஓகேங்களா? இந்த ஏழு படத்தை பற்றி வந்து நிறைய குறிப்புகள் vasthu எக்ஸ்பர்ட்டும் சொல்லியிருக்காங்க, ஃபெங்ஷு நிபுணர்களும் சொல்லியிருக்காங்க. இந்த ஏழு குதிரை படத்தை வீட்டில் வைக்கும் போது வீட்டுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உண்டாகும் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. ரெண்டாவது, இது வந்து நிறைய செல்வத்தை வீட்டுக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த ஏழு குதிரை படத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏழு குதிரை மாற்ற படத்தை வந்து மாற்றுறதுக்கு சில விதிமுறைகள் உண்டு. அதுபடி தான் இதை நீங்கள் மாட்டணும், சரிங்களா? இந்த ஏழு குதிரை படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டு இல்லைன்னா சவுத்து இந்த ரெண்டு வாலில் தான் இதை நீங்கள் ஹேங் தொங்க விடணும். ஈஸ்ட்டுனா கிழக்கு, சவுத்துனா தெற்கு. இந்த ரெண்டு திசைகளில் மட்டும்தான் இதை நீங்கள் தொங்க விடணும். பார்த்தீங்கன்னா அந்த பிக்சரை பார்த்துக்கோங்க நல்லா, அந்த பெயிண்டிங்கை. இது வாங்குறத நல்லா ஒரிஜினலான கடையில் வாங்குங்க. எந்த விதமான டேமேஜ்லாம் இல்லாமல் இந்த பெயிண்டிங்கை பார்த்துக்கோங்க. இது எதுவுமே கிழிஞ்சிருக்கக்கூடாது, உடஞ்சிருக்கக்கூடாது, எந்த இடத்துலையுமே டேமேஜ் இருக்கக்கூடாது. இந்த குதிரைகள் அனைத்துமே ஒரே டைரக்ஷனில் ஓடி வர மாதிரி இருக்கணும். இந்த டைரக்ஷனை பார்த்துக்கோங்க. குதிரைகள் எல்லாமே வந்து ஒரே டைரக்ஷனில் தான் ஓடி வரும். எதுவுமே வந்து வெவ்வேறு சில ஏழு குதிரைகள் பெயிண்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைரக்ஷனில் ஓடி வர மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அந்த மாதிரிலாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க நீங்கள் வாங்கும்போது, சரியா? இந்த பெயிண்டிங்கை வந்து வாங்கி அழகாக நீங்கள் தொங்க விடுற மாதிரி டிசைன் பண்ணலாம். இந்த இந்த பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து இதை ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணேன். ஸோ நண்பர்கள் யாராச்சும் வேணும்னா நீங்கள் கூகுள்லேயே பண்ணிங்களாமே உங்களுக்கு இந்த பெயிண்டிங்கோட இது கிடைக்கும். இதை பற்றி இன்னும் டீட்டெயில் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ரெண்டாவது இன்னொரு விஷயம், இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த ஏழு குதிரைகள் மாற்ற டைரக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வீட்டுடைய வாசல் நோக்கியும் கிச்சன்லேயும் பாத்ரூம் நோக்கியும் அந்த மாதிரி டைரக்ஷனில் இந்த பெயிண்டிங் மாட்டக்கூடாது. இது மூணுமே நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கொண்டு வர இடம். ஸோ அதாவது இந்த மூணு இடத்துல வந்து நெகட்டிவ் இருக்கிறதுனால இந்த மாதிரி பெயிண்டிங்கை அந்த டைரக்ஷன் நோக்கி இருக்கக்கூடாது. அதாவது இப்போ நீங்கள் அந்த வீட்டு வாசல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வாசலில் இது வந்து இந்த குதிரைகள் வாசலை விட்டு வெளியில் வீட்டை விட்டு வெளியில் போகாத மாதிரி இருக்கணும், வெளியில் போகாத மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ இந்த டைரக்ஷன் இப்போ வாசல் இங்கே இருக்குன்னா இது வந்து இந்த குதிரைகள் இங்கே இருக்குது. ஸோ இப்போ இந்த குதிரைகள் நம்ம வீட்டை விட்டு வெளியில் ஓடுற மாதிரி இருக்கக்கூடாது, நம்ம வீட்டுக்குள்ளே இந்த குதிரைகள் ஓடி வர மாதிரி இந்த டைரக்ஷனில் இப்படி வைக்கணும் அதை. ஓகேங்களா? ஸோ நீங்கள் மாற்ற அந்த பெயிண்டிங் வந்து சுவர் எப்படி இருக்கணும்னா வீட்டுக்குள்ளே இந்த குதிரைகள் ஓடி வர மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி சுவரில் மாட்டிக்கோங்க. மற்றபடி அந்த அமைப்பு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். அப்படி மாற்றத்துக்கு வழி இல்லைனாலும் அதுக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டு இந்த வெளியே பண்ணுங்கள். இந்த செவன் ஹார்சஸ் பற்றி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விசேஷமான விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய விசேஷங்கள் இதுக்கு இருக்குது. இது வந்து ஒரு ப்ரூவன் ரிசல்ட். இந்த ஏழு குதிரைகள் படம் நல்ல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு படம் இது. ஆனால் இந்த இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. சில குதிரத்தில் வந்து குதிரைகள் வந்து ரொம்ப உக்கிரமாக இருக்க மாதிரி இருக்கும் முகம். அந்த மாதிரி உக்கிரமாக ஓடுற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வாங்க வேண்டாம். காமாக இருக்கணும். அதே மாதிரி போகணும் நண்பர்களே. ஸோ இது எல்லாமே ஒரே டைரெக்ஷனில் போகணும். ரொம்பவும் அமைதியாக இருக்க மாதிரி முகங்கள் கொண்ட குதிரைகளை நீங்கள் வாங்கி மாட்டவும். இது போன்ற நிறைய வந்து நம்ம ஃபெங்ஷுய் பற்றியும் வாஸ்து பொருட்கள் பற்றியும் இந்த நிறைய நம்ம இனிமேல் வீடியோஸ் போட போகிறோம். தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பார்த்துட்டே இருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்ச தகவல்கள் நமக்கு நடக்கு, நம்ம நிறைய பேருக்கு தெரியாத தகவல்கள் நிறைய இப்போ இனிமேல் நம்ம சேனல் பொருட்களில் நம்ம சேனல் மூலிமா நிறைய பொருட்களை நம்ம சொல்ல போகிறோம். எல்லாமே வந்து நம்மளுடைய வாழ்க்கை, அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்பவுமே உபயோகமாக இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் அதை ஷேர் பண்ணுங்கள். இந்த பெயிண்டிங் வந்து நீங்கள் யாருக்காச்சும் கிஃப்டாவோ இல்லை வந்து ஒரு ப்ரெசண்ட்டு மாதிரி யாருக்காச்சும் ஆஃபீஸில் கூட கொடுக்குறதா இருந்தால் கூட கொடுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க கூட இந்த பெயிண்டிங்கை சின்ன சைஸில் கூட இருக்குது நண்பர்களே. அந்த மாதிரி இந்த பெயிண்டிங்கை வாங்கி நீங்கள் அவங்கக்கிட்ட உங்களுடைய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற அந்த டேபிளில், அந்த சேரில், இது மாதிரி அவங்களுடைய பேல அந்த இடத்துல வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து அங்கேயும் வந்து ஒரு நல்ல ப்ராஸ்பரிட்டி அந்த வெல்த் கொண்டு வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெயிண்டிங்ஸை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பெயிண்டிங்ஸ். ஸோ இதை பற்றி இன்னமும் நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நிறைய வாஸ்து அண்ட் ஃபெங்ஷுய் விஷயங்கள் பற்றியும் பேச போகிறோம். நம்ம எல்லாமே வந்து ப்ரூஃப் பண்ண விஷயங்களை மட்டும்தான் நம்ம நேயர்களுக்கு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. கண்டிப்பாக இதை நீங்கள் மாட்டி உங்கள் வீட்டில் நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைய நாங்கள் ஜோதிட ரகசியங்கள் சேனல் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.